தாம்பரம் மாநகர அறுபத்தி நான்காவது வட்டப்பகுதியில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள் விழா மண்டல குழு தலைவர் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகர அறுபத்தி நான்காவது வட்டம் பகுதியில் தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி திமுக சார்பில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்களின் ஆலோசனைப்படி பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற விழாவில் தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு கட்சி கொடி ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் வே ராஜேந்திரன், கழக பேச்சாளர் ஏகாம்பரம் ஆகியோர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி ஆகியோரின் திருவுருவ படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற உறுதிமொழி ஏற்றனர்.
விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆர் எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நீதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் உறுதியேற்கிறோம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகிய நாள் அத்தையும் சேர்த்து முப்பெரும் விழாவாக, மகத்தான முப்பெரும் விழாவாக இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றிருந்தாலும் கூட, தலைமை கழகத்திலிருந்து நம்மை வழிநடத்துகின்ற நம்முடைய தளபதி ஒரு தமிழகத்தின் முதல்வர் அவருடைய ஆணைக்கிணங்கவும், நம்முடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய மக்கள் தலைவர் எஸ் ஆர் ராஜாவுடைய கட்டளை ஏற்று இன்றைக்கு அறுபத்தி நாலாவது வட்டத்தில் மிக சிறப்பான முறையிலே மிக சிறப்பான முறையில் இந்த செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய அன்பு தம்பி பெரியாராக இருக்கின்ற
பின்னர் பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இதில் வட்ட செயலாளர் ரமேஷ் பாபு மற்றும் திவாகர், ரகுநாதன், ராஜ்குமார், பகுதி நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.